Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 23ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசியுடைய 10ஆம் நாள். அதே போல் நாளை நாள் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமி. நாளை நாள் வரக்கூடிய இந்த சிறப்பான வைகாசி பௌர்ணமியை முன்னிட்டு நாம் வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வைகாசி பௌர்ணமியில் நாம் வாங்க வேண்டிய அந்த பொருட்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக நாளை நாள் இந்த பொருட்களை நாம் பர்ச்சேஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் வைகாசி பௌர்ணமியை பற்றி இந்த வீடியோவில் பல சிறப்புகளை வந்து சொல்ல போகிறேன். அதனால் அந்த சிறப்புகளையும் தெரிஞ்சுக்க வீடியோவை இப்போ பார்த்துட்ருக்குறவங்க வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். வாங்க, வைகாசி பௌர்ணமி என்று வாங்க வேண்டிய பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக பௌர்ணமி என்றாலே விசேஷமானது என்று நாம் சொல்லலாங்க. மேலும் இது அம்பிகை வழிபாட்டுக்கும் சிவபெருமான் வழிபாட்டுக்கும் மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுதுங்க. மேலும் நாளை தினம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி பௌர்ணமிங்க. இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ஒருபடி மேலும் விசேஷமானது என்று சொல்லலாங்க. ஏன் கேட்குறீங்களா? இந்த வைகாசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுப முகூர்த்தங்கள் நிறைய வரும். அது மட்டும் இல்லாமல் வைகாசி மாதத்தில் விசாகமானது வரும். ஸோ வைகாசி விசாகம், புத்த பூர்ணிமா, இந்த ஒரு இதில் வரக்கூடிய பௌர்ணமிங்கிறதுனால இது மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் ரொம்ப சிறப்புடைய பௌர்ணமி என்று சொல்லப்படுது. மேலும் இந்த வைகாசி பௌர்ணமி நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடியதாக அமையறதுக்கு நாம் இந்த சில பொருட்களை நாளை நாள் வாங்கியாகணும். அந்த சில பொருட்கள் என்ன, அதை எப்படி வாங்கணும், அதை வாங்கி என்ன பண்ணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், அது என்ன பொருளுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளைய இந்த பௌர்ணமி நாளில் இன்னொரு விசேஷம் இருக்குங்க. இந்த நாளில் நாம் தொடங்கக்கூடிய எதுவும் நல்ல முறையில் நடக்கும் என்று ஒரு ஐதீகம் வந்து இருக்குங்க. இத்தனை சிறப்பு மிக்க இந்த வைகாசி பௌர்ணமியில் நம்ம குடும்பம் என்றென்றைக்கும் செல்வ செழிப்போடு இருக்க சில பொருட்கள் நாளை நாள் நாம் காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு வாங்கிறது நல்லதுங்க. நல்லது என்று சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்குங்க. அது என்னென்ன பொருட்கள் என்பதை தான் இந்த வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அது என்ன பொருட்கள், அதை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், என்ன பொருளுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமியான நாளை நாள் வாங்க வேண்டிய பொருட்கள் இதுதாங்க. நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நாளைய இந்த வைகாசி பௌர்ணமியில் ஸ்படிகம் வாங்குவது மிக மிக விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. ஸ்படிகம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்குறீங்களா? ஸ்படிக லிங்கங்க, அப்படி இல்லைன்னா ஸ்படிக மாலைங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்றை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வாங்கணுங்க.
அப்படி நாளை தினத்தில் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கும்போது செல்வம் வந்து நமக்கு சேருங்க. செல்வம் சேர்வதோ இல்லையோ, சிவபெருமானுடைய பேரருள் இந்த ஸ்படிக லிங்கம் இல்லை ஸ்படிக மாலை வாங்குறதுனால கிடைக்குங்க. ஸோ நாளைய இந்த வைகாசி பௌர்ணமியில் நாம் வாங்க வேண்டிய பொருள் இதுதான் என்று மெயினாக சொல்லப்பட்டிருக்குங்க. அடுத்து இதே நாளில் நாம் இந்த பொருள் வாங்க முடியலனா இந்த பொருளை வாங்கலாங்க. அடுத்து நாளை நாளில் என்ன பொருள் வாங்கினாலும் கிறிஸ்டல் ஸ்டோன் வாங்குறது ரொம்ப விசேஷங்க. இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராசிக்கல் மோதிரம் அணிய விருப்பப்படுறவங்க நீங்கள் வாங்கலாங்க நாளை நாள் கிறிஸ்டல் ஸ்டோனு. இந்த ஸ்டோனை உங்களோட ராசிக்கு என்ன இதுவோ அந்த இதை வாங்கி நாளைய பௌர்ணமியில் நீங்கள் அணியும் போது அது நல்ல பலனை தருங்க. அதனால் நாளைய பௌர்ணமியில் உங்களால் லிங்கம் வாங்க முடியலன்னா, அதாவது ஸ்படிக லிங்கம் வாங்க முடியலன்னா இந்த கிறிஸ்டல் ஸ்டோனை உங்கள் ராசிக்கேற்ப வாங்கி உங்கள் கைகளில் அணிலாங்க. நாளை வைகாசி பௌர்ணமியில் இதையும் நீங்கள் செய்தாலும் செல்வ செழிப்பு உங்களுக்கு சேருங்க. இந்த ரெண்டில் உங்களுக்கு எது முடியுதோ அதை நீங்கள் நாளை நாள் பண்ணலாம், அதாவது வாங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ நாளைய இந்த பௌர்ணமி நாளில் இது ரெண்டும் வாங்க முடியாது, அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டுக்கு தேவையான மங்கள பொருட்கள் அனைத்தையும் வாங்கலாங்க. வீடு என்றதுமே சுபிட்சமாக இருக்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு இடங்க. அந்த வழிவகுக்கக்கூடிய இடத்துக்கு மங்களம் சேர்க்கிற விதமாக நாளைய பௌர்ணமியில் இது ரெண்டு வாங்க முடியலாம், வேறு சில மங்கள பொருட்கள் வாங்கலாம். அது என்னென்னா ஆஸ் யூஷுவல் எப்பயும் சொல்கிறது போல் மஞ்சள் குங்குமம் வந்து வாங்கலாங்க. நாளை நாளில் வாங்குறது ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்குங்க. நாளைய இந்த பௌர்ணமியில் ஸ்படிக லிங்கம், ஸ்படிக அந்த மாலை இல்லை கிறிஸ்டல் ஸ்டோன் இது மாதிரி வாங்க முடியாதவங்களால் இந்த மஞ்சள் குங்குமம் வாங்க முடியும். ஏழைகளுடைய மங்களகரமான பொருட்கள்லாம் இது. அதனால் நாளை நாள் இதை வாங்கலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. நாளை பௌர்ணமியில் இன்னொரு விசேஷமும் உண்டுங்க. குடும்பத்தில் எப்போதும் சண்டை சச்சரவாக இருக்கக்கூடிய தம்பதியினர் நாளை நாள் தம்பதியராக சென்று இருவருக்கு புது துணி எடுத்து அந்த புது துணியை நீங்களும் அணிந்து இருவருக்குள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நீங்கள் சிவன் கோவிலில் பரிகார உக்தியாக இந்த முயற்சியை செய்து பாருங்க. அது உங்களுக்கு சிறப்பான வெற்றியை வந்து கொடுக்கும். அதே போல் நாளைய பௌர்ணமி நாளில் வாசன திரவியங்கள் வாங்கிறது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தும். அதாவது அத்தஜர், ஜவ்வாது, குறிப்பாக சந்தனதி தைலம், சந்தனம் போன்றவற்றையெல்லாம் நாளை நாளில் வாங்கினா மிக மிக விசேஷமானது. அதே போல் நாளைய பௌர்ணமி நாளில் வாங்கக்கூடிய ஸ்படிகோ, ராசிக்கல் போன்றவற்றை எல்லாமே சிவாலயத்தில் வைக்கணுங்க. வாங்கிட்டு வந்து உடனே யூஸ் பண்ணக்கூடாது. அது சிவாலயத்தில் வைத்து வழிபட்ட பிறகு தான் நாம் பயன்படுத்தணும். அப்படி பண்ணாதான் நல்ல பல அற்புதமான பலன்களை நாம் பெற முடியும். எந்த ஒரு பொருளையும் வாங்கும் பொழுது நம்ம நாள் நட்சத்திரம் பார்த்து தான் வாங்குவோம். ஏன் ஒரு சிலர் அவங்க கைகளில் வாங்கினாதான் நல்லதுன்னு சொல்லி கைகளில் தான் வந்து வாங்குவாங்க.
கடையில் வாங்கினா நல்லது என்று கூட கருத்துக்களை வைத்திருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளை நாள் இதெல்லாம் எதுவுமே யோசிக்காமல் பௌர்ணமி நாளை முன்வைத்து நீங்கள் வாங்குங்க. நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் நிச்சயம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கும் என்று சொல்லப்படுது. மேலும் இந்த வீடியோவில் உங்களுடைய விருப்பம் இருக்கக்கூடிய பட்சத்தில் நாளைய இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் இதில் உங்களால் முடிந்த ஏதேனும் ஒன்றை வாங்கி வீட்டில் வைத்தா கூட அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரவழைத்து கொள்ளும். ஸோ அந்த ஒரு இதோடு நான் இந்த வீடியோவில் இந்த தகவல்களை முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நாளை நாள் வந்து நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது இந்த பொருளை ஏதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். ஸோ மேலும் இதை தொடர்ந்து வைகாசி பௌர்ணமி பற்றி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வைகாசி பௌர்ணமியை பற்றி கொஞ்சம் சொல்ல போகிறேன். ஏன்னா வைகாசி பௌர்ணமி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் இந்த பௌர்ணமியை நாளை நாள் மிஸ் பண்ண மாட்டீங்க. இல்லைனா கண்டிப்பாக வைகாசி பௌர்ணமியை மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ பௌர்ணமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முழு நிலவு தெரியக்கூடிய நாளுங்க. ஸோ முழு நிலவு தெரியக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு மாதம் தமிழ் மாதம் வருவதற்கேற்ப சிறப்பு வந்து அமையுங்க. அதில் வைகாசி பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு தனி சிறப்பு என்று சொல்லலாங்க. ஸோ வைகாசி பௌர்ணமியுடைய முக்கியத்துவத்தை இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன், தெரிஞ்சுக்குங்க. வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வைகாசி விசாகம், வைகாசி பௌர்ணமி கொண்டாடப்படும். இந்த ஆண்டு 2 பௌர்ணமி திதி வைகாசி மாதத்தில் வருது. வைகாசி பௌர்ணமி நாளில் விளக்கேற்றி சந்திர வழிபாடு செய்தால் நம்ம அறிவு மேம்படும் என்று சொல்லப்படுதுங்க. அவ்வளோ சிறப்பு இந்த வைகாசி பௌர்ணமிக்கு இருக்குங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை வருவது வழக்கம். சில மாதங்களில் 2 அமாவாசை அல்லது 2 பௌர்ணமி வருவது உண்டு. அந்த வகையில் இந்த வைகாசி மாதம் வைகாசி பௌர்ணமியானது நாளை நாளுக்கு வருதுங்க. பொதுவாக வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரமும் ரொம்ப முக்கியம். பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த அற்புத நாளில் முருகன் கோவில்களில் வைகாசி விசாக திருநாள் கொண்டாடப்படும். அதாவது தமிழ் கடவுள் முருகப்பெருமான் அவதரித்த தினமாக இந்த நாள் வந்து கொண்டாடப்படுவது வழக்கமாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குங்க. இருப்பினும் வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி புத்த பூர்ணிமாவாக கொண்டாடப்படுதுங்க. இந்த தினத்தில் கிரிவலம் செல்வது, வீட்டில் விளக்கேற்றி சந்திர வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நாம் பண்ணும்போது நம்ம அறிவு மேம்படுங்க. மேனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொலிவு பெறுங்க. முருகனுடைய அருளும் ஞானமும் கிடைக்குங்க. அதனால் இந்த பௌர்ணமியை மட்டும் மிஸ் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த பௌர்ணமியில் நம்ம என்ன வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த வழிபாடெல்லாம் நம்ம இஷ்ட தெய்வத்துக்கு செய்யணும். அதை விட நான் சொன்னது போல் அந்த பொருட்களை மறக்காமல் வாங்கணும். நான் ஒரு குறிப்பிட்ட சில பொருட்கள்லாம் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுடைய சக்திக்கேற்ப என்ன பொருட்கள் உங்களால் வாங்க முடியுமோ இப்போ நான் சொன்னதில் அந்த பொருட்களை நீங்கள் இந்த பௌர்ணமியில் வாங்கி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வைகாசி பௌர்ணமியில் வாங்க வேண்டிய பொருட்களையும் வைகாசி பௌர்ணமியுடைய சிறப்புகளையும் பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்த நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் இதை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சு மறக்காமல் வைகாசி பௌர்ணமியில் அவங்களால முடிஞ்ச பொருட்களை வாங்கி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.